சென்னை மாநகராட்சியின் மேயர் பிரியா தலைமையில் சென்னை மாமன்ற கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இதில் தற்பொழுது 54 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் லோகநாதன். லோகநாதன், வணக்கம். இந்த 54 தீர்மானங்கள்ல கூடுதல் முக்கியத்துவம் பெறும் தீர்மானங்கள் எவை எவை, விரிவா பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து செய்தியாளர் லோகநாதன் நம்முடன் இணைப்பில் இணைகிறார். லோகநாதன், வணக்கம். தற்பொழுது சென்னை மாமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய 54 தீர்மானங்கள்ல எவை எவை கூடுதல் முக்கியத்துவம் பெறும் தீர்மானங்கள், விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
மாளிகையில மாதாந்திர மாமன்ற கூட்டம் மேயர் பிரியா தலைமையில நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்துல 54 தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. முக்கியமான தீர்மானங்கள் என்று பார்க்கும் பொழுது, வள்ளுவர் கோட்டத்தில மேம்பாலம் கட்டும் பணியை மெட்ரோ ரயில் பணி மற்றும் நிலத்தை கையகப்படுத்தி முடிக்கும் வரை நிறுத்தி வைக்க ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள நிதி மாநகராட்சி மற்றும் மேம்பாலம் கட்டுமான பணிக்கு பயன்படுத்த இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 900 கோடி ரூபாய் இந்த தீர்மானத்திலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போன்று மாநகராட்சி முழுவதும் 65 எண்ணிக்கையில இந்த டாடா ஏசி அல்லது அதுக்கு இணையான வாகனங்கள் கொசு மருந்து அடிக்கிறதுக்காக குறிப்பாக 2.77 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மாநகராட்சி நகராட்சி ஆண்டுதோறும் 50,000 நாய்களுக்கு கருத்தடை செய்ய திட்டமிட்டப்பட்டிருக்கிறது. அதற்காக 10 கோடி ரூபாய் ஒதுக்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. புதிதாக 81 பயணியர் நிழற்குடை அமைப்பதற்கு, அதாவது பேருந்து நிழற்குடை அமைப்பதற்கு 8.46 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையில் உள்ளது போன்று சென்னை மாநகராட்சியிலும் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களுக்கு இடையே அதிநவீன முறையில் ஒயர்லெஸ் கனெக்ஷன் முறை மேம்படுத்த 9.30 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று அம்மா உணவகத்திற்கு தேவையான அரிசி, துவரம்பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் கொள்முதல் செய்வதற்கான தீர்மானம் உள்ளிட்ட கிட்டத்தட்ட 54 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
நன்றி லோகநாதன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.